வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
யாரு? ஈபிங்க. வாங்க. நாய் இருக்கா? இல்லை இல்லை, வாங்க. மீட்டர் அந்த பக்கம் இருக்கு. இங்கேயா? ஆ, அந்த பக்கம். கார்டு கொண்டு வாங்க. கார்டு இல்லைங்க சார், ஆன்லைனில் கட்டுறது தான். கார்டு முடிஞ்சது, அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. எப்பயுமே ஆன்லைனில் கட்டுறது தான் சார். இது இப்போ அப்டேட் ஆகிடும்ல சார்? ஆ, 2 நாளில் அப்டேட் ஆகிடும், நீங்கள் கட்டிக்கலாம். ஆ, ஓகே சார், ஓகே சார். நான் இப்போ உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லிடுறேன். ஸோ 2 டேஸில் அப்டேட் ஆகும், நீங்கள் கட்டிக்கிங்க. ஆ, okay okay. So 3764 ரூபா சார். 3764? ஆ சார், நம்மளுதான் இருக்கா சார், வேறு யாரோட தான் இருக்கும். அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு தான் சார். அப்போலாம் எங்களுக்கு வராது சார். எப்பயுமே மிஷின் ஏதாவது ஃபால்ட்டாக இருக்க போகுது சார். சார், என்ன கன்செப்ஷனோ அதுக்கு தான் போட்டிருக்கேன். 2 டேஸில் அப்டேட் ஆகிடும், பே பண்ணிடுங்க. அப்பா என்னப்பா அது, EB பில் 3674 ரூபா வந்திருக்கு. எப்படி இது?
எப்படிப்பா வராம இருக்கும்? 24 மணி நேரம் 3 சீலிங் ஃபேனு, 2 டேபிள் ஃபேனு, ஆள் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி ஓடிட்டே இருக்கு. நைட்டு முழுக்க ஒரு ரூம்ல ஏசி ஓடுது. அப்புறம் எப்படி வரதானே செய்யும்?
சரி, இந்த வெயில் காலம் வந்ததுலேருந்து நம்ம வந்து ஹீட்டர் யூஸ் பண்ணுறதே இல்லையே, அப்போ அது குறையணும்ல, குறையலையே.
ஹீட்டர் தானேப்பா யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலா ஒவ்வொருத்தரும் 2 வேளை குளிக்கிறோம், மோட்டர் போட்டே இருக்கும்ல. நீங்க 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
நீங்க 3 வேளை குளிக்கிறீங்க, அப்படியே பைப்பு திறந்துட்டு அப்படியே உட்காந்தா சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்களா இல்லையா? வரதான் செய்யும்.
EB bill மாறினுச்சுல, ஸ்லாப் மாறிடுச்சுல, டெபாசிட் பண்ண சொல்லி வந்திருக்கு மெசேஜ்.
ஆமா, பண்ணதான் சொல்லுவாங்க.
பா, வாசல்ல ஆள் வந்திருக்காங்கப்பா.
யாரு? எதுக்கு?
நாங்க புதுசா ஏசி ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல ஆன்லைன்ல, அதை டெலிவரி பண்ண வந்திருக்காங்க.
அது வேறயா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வெயில் காலத்தில் ஃபேன், ஏசி, தண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக யூசேஜ் ஆகிறது சகஜமான விஷயந்தான். பட் இது தேவைக்கு யூஸ் பண்ணோம்னா பிரச்சனை இல்லை. தேவையில்லாத இடத்துல ஃபேன் ஓடுறது, ஏசி ஓடுறது, தண்ணி அதிகமாக செலவு பண்ணுறது, இதெல்லாம் தான் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இப்போ சம்மர் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்க போகுது. அந்த சமயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம்னாக்க கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த ஸ்லாப் மாறி நம்மளோட ரேட் வந்து பயங்கரமாக எகிரிடும். EB bill rate வந்து பயங்கரமாக எகிரிடும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம தேவையில்லாத இடங்களில் இந்த மாதிரி ஃபேன், ஏசி, மோட்டார் இதெல்லாம் யூஸ் பண்ணுறத கண்டிப்பாக தவிர்க்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஹாலிடேஸில் கண்டிப்பாக நிறைய வெளியூர் போவீங்க, ஏகப்பட்ட பிளான்ஸ் இருக்கும். அந்த சமயத்தில் EB bill கட்டுறதுக்கு மறக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே அதில் இருக்குது. ஒரு தடவை அந்த மாதிரி தான் கட்டாமல் போயிட்டோம். வெளியூரில் போன இடத்துல வந்து EB bill கட்டலை அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போல்லாம் அந்த ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது. ஈவன் தோ ஆன்லைனில் கட்டலாம் அப்படிங்கிற வசதி இருந்தால் கூட நம்ம போகிற இடத்துல வந்து நெட்ஒர்க் சரியாக இல்லைன்னா அதையும் பண்ண முடியாது. தேவையில்லாத டென்ஷன் தான் நமக்கு மிஞ்சும். ஸோ கண்டிப்பாக EB bill வந்திருந்தால் கட்டிடுங்க. வரல அப்படின்னா அந்த EB வெப்சைட்டில் போனீங்கன்னா அட்வான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. அதில் கூட நீங்கள் ஆவரேஜ் பார்த்து பே பண்ணிடலாம், பிரச்சனை இருக்காது. ரிலாக்ஸாக என்ஜாயபுளாக உங்களுடைய ஹாலிடேஸை ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.